அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், இந்த மனிதர்களை எப்படி நாம் தண்டிப்போம் என்பதை சொல்லும் பொழுது சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைசு லா யஅலமுன், அவர்கள் அறியாத விதத்திலே சன்னஞ்சன்னமாக அவர்களை நாம் பிடித்து இழுப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை செய் செய் செய்யின்னு விட்டு பிடிப்போம். விட்டு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு, நீங்க ஒரு தப்ப ஒரு தடவை செஞ்சீங்க, மீண்டும் செஞ்சீங்க, மீண்டும் செய்ய வாய்ப்பு, மீண்டும் செய்ய வாய்ப்புன்னு ஒன்றுக்கு மேற்பட்ட பல தடவைகள் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்ய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால் நீங்க சந்தோஷப்பட முடியாது. அல்லாஹ் உங்களை விட்டு பிடிக்கிறான்னு அர்த்தம். தூண்டில்ல போடப்பட்ட புழுவை மீன் கடிக்குது, மீன் பிடிக்கிறவர் விட்டு பிடிக்கிறார், இன்னும் கொஞ்சம் கடிக்கட்டும், நல்ல மேல வரைக்கும் வரட்டும், வாய் உள்ள கொக்கியில வந்து மாற்ற வரைக்கும் நம்ம விட்டு பிடிப்போம். விட்டுட்டு அது நல்லா கடிச்சு முடிக்கிற டயத்துல ஒரு சுண்டு சுண்டுவாரு, மீன் வலையில மாட்டிக்கிற மாதிரி, தூண்டில்ல மாட்டிக்கிற மாதிரி நாம தப்ப செய்யறோம். செய்யற தப்புல மாட்டிக்காம மீண்டும் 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 அந்த தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை விட்டு பிடிப்பதற்கு நமக்கு அவகாசம் இருந்திருக்கிறான். நம்மளை விட்டுறதுக்கு அவகாசம் தரல, விட்டுட்டான், நம்மளை தண்ணி தெளிச்சு விட்டுட்டான் போடான்னு அப்படி இல்லை, விடுறான் விடுறான்னா நீ போக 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 விட்டு ஒரு கட்டத்தில் நீ ஆழ மூழ்கிய பிறகு உன்னை இழுத்து பிடிச்சி உன்னை சாத்த போறான்னு அர்த்தம்.